குருக்கள் துறவிகளின் ஆன்மாக்களுக்காக. இன்று குருக்கள் துறவியரின் ஆன்மாக்களை என்னிடம் அழைத்து வந்து ஆழங்காண முடியாத எனது இரக்கத்தில் மூழ்கவிடு. எனது கசப்பான பாடுகளை நான் சகித்து கொள்ள எனக்கு சக்தி அளித்தவர்கள் இவர்கள்தாம். எனது இரக்கம் வாய்க்கால்களாகிய இவர்கள் வழி மனுகுலத்தின் மேல் பாய்கிறது என்றார் நமதாண்டவர். இரக்கமிகுந்த இயேசுவே, உம்மிடமிருந்தே எல்லா நன்மையும் வருகின்றது. நாங்கள் தகுந்த இரக்க செயல்களை புரிய எம்மில் உமது அருளை பெருக்கியருளும். அதனால் எம்மை நோக்கும் யாவரும் வானகத்தில் உள்ள இரக்கத்தின் தந்தையை புகழ்வார்களாக. என்றும் வாழும் தந்தாய், உமது திராட்சை தோட்டத்திற்கென நீர் தெரிந்துள்ள உமது குருக்கள் துறவியரின் ஆன்மாக்கள் மீது உமது கருணை கண்ணை திருப்பும். உமது ஆசீரின் பலத்தால் அவர்களை நிரப்பும். உம் திருமகனின் இதய அன்பிற்காக அந்த அன்பில் ஒன்று சேர்ந்துள்ள இவர்களுக்கு உமது சக்தியையும் ஒளியையும் தாரும். இவர்கள் மீட்பின் பாதையில் பிறரை வழி நடத்துவார்கள். உமது எல்லையற்ற இரக்கத்தை முடிவில்லா காலத்துக்கும் ஒரே குரலில் போற்றுவார்களாக. ஆமேன்.